ஜாதகத்தில் சனி வக்கிரமாக இருந்தால் என்ன பலன்? சனி ஒரு கிரகமாக கடுமையான கார்மிக கடமைகளை, தாமதங்களை, பாடுபட்ட வெற்றிகளை குறிக்கிறது. சனி வக்கிரமாக இருந்தால் அதன் சக்தி மாற்றமடைகிறது மற்றும் பலன்கள் சிறிது தனித்துவமாக அமையும். வக்கிர சனி என்பது என்ன? vakram என்பது கிரகம் தன்னுடைய சாதாரண நடையை விட்டு பின் செல்லும் நிலையை குறிக்கும். சனி வக்கிரமாக இருந்தால் அது ஜாதகரின் வாழ்க்கையில் சுய விமர்சனம், பழைய கர்மாக்கள் மற்றும் உண்மையான வாழ்க்கை பாடங்களை கடுமையாக கற்பிக்கிறது. வக்ரசனியின் நல்ல பலன்கள்: மிகவும் தொலைநோக்கு யோசனை உடையவர் ஆவார்கள். கடுமையான கர்ம பந்தங்கள் இந்த ஜாதகரில் வெளியே வர வாய்ப்பு. சனி வக்ரம் இருப்பவர்கள் பிறரை விட அதிகமான அனுபவத்தால் வாழ்க்கையை புரிந்து கொள்வார்கள். தாமதமானாலும் வெற்றி நிச்சயம். சிக்கலான பலன்கள்: வாழ்க்கையில் தாமதம், சோதனை மற்றும் கடுமையான பரிசோதனை நேரங்கள். தகுதியுடையவர் என்றாலும் தடைகள் வர வாய்ப்பு. காரியங்களில் ஊக்கம் குறைவு, மன அழுத்தம் ஏற்படலாம். முன்னைய கர்ம விளைவுகள் உங்களை தொடர்ந்து பயங்கரமாக தாக்கலாம். வக்ரசனி எந்த வீட்டில் இருக்கின்றது என்பதை பொறுத்து பலன்கள் மாறும். முதல் வீடு சாதாரணமாக வளர்ச்சி தடையோடும் உடல் மனநலத்தில் சிக்கல்கள் ஏற்படலாம். ஆனால் பிறந்த சனி கோளோடு கோள் இணைப்பு இருந்தால் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இரண்டாம் வீடு உறவுகள் மற்றும் செல்வத்தில் சிக்கல்கள், பண இழப்பு, செலவுகள் அதிகரிப்பு காணலாம். நேர்த்தியாக ஆலோசனை பரிகாரம் செய்தால் நல்வழிக்கு மாற்றலாம். மூன்றாம் வீடு சகோதர உறவுகள் மற்றும் செல்லும் பாதையில் தடைகள் இருக்கலாம். ஆனால் கடின உழைப்பில் காரிய முன்னேற்றம் நிகழும். நான்காம் வீடு குடும்ப ஏற்றமின்மை, வீட்டு பிரச்சனை, உடல்நலச் சிக்கல்கள் உண்டாகலாம். தன்னலம் நன்றாக கடைக்கண் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஐந்தாம் வீடு காதல், குழந்தைகள் மற்றும் படிப்பு தொடர்பான சிக்கல்கள் இருக்கலாம். லாட்டரி முதலீட்டில் கவனம் தேவை. ஆறாம் வீடு ஆரோக்கியத்தில் கவனம், கடன் பிரச்சனைகள், சேமிப்பு குறைவு போன்ற சிக்கல்கள் உண்டாகலாம். ஆனால் பக்தி செய்வதால் முன்னேற்றம் கிடைக்கும். ஏழாவது வீடு திருமணம், உறவுகள் மற்றும் கூட்டாளர் விவகாரங்களில் பரிசோதனை. திசை தவறாமல் வழிபாடு செய்வது உதவும். எட்டாம் வீடு மரபு சொத்து, செலவுகள் மற்றும் நலவழிமொழிகள் சிக்கல்கள் இருக்கும். ஆனாலும் கடின உழைப்பின் மூலம் நன்மை காணலாம். ஒன்பதாம் வீடு பயணங்கள் மற்றும் கல்வியில் தடை. ஆனால் நீண்ட காலத்தில் வளர்ச்சி ஏற்படும். புதிய வாய்ப்புகள் பிறக்கக்கூடும். பத்தாம் வீடு தொழில் வாழ்க்கையில் தடைகள், தரமான வேலை வலியுறுத்தல்கள் உண்டாகலாம். எனினும் உழைப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். பதினொன்றாம் வீடு அம்சங்கள் சிக்கல்கள், நல்ல வருமானம், உறவுகளில் தகராறு. ஆனால் கடின உழைப்பால் நல்ல பலன்கள் கிடைக்கும். பன்னிரண்டாம் வீடு சகோதர உறவுகள் நெருக்கம் மற்றும் நிதி சவால்கள் இருக்கலாம். ஆனாலும் வெளிநாட்டு பயணங்கள், வருமான வாய்ப்புகள் அமையும். சனி வலுவாக இருந்தாலும் அவரது கருணை பெற நல்லது செய்ய வேண்டும். பரிகாரம்: ஓம் சம் சனீச்சராய நம. தினமும் நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். திருநள்ளாறு சனி பகவான் தரிசனம், கருப்பு தானியம், உதிரி ஆடைகள் தானம் செய்வது. சனி எங்கு இருந்தாலும் உழைத்தவனுக்கு அவரால் உயர்வு கிடைக்கும். அவரை நம்புங்கள்.